வணக்கங்க நம்ம அன்பு நாய்ப்பான இருந்து பேசுறேங்க நம்ம ரேட்டுக்கு கொடுக்க முடியாது நம்ம யாருனாலுமே வாட்ஸ்அப்ல நீங்களும் பாத்துருப்பீங்க ஆமா கண்டிப்பான நம்ம மூவாயிரம் இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கோம் குவாலிட்டி கலர் மார்க்கிங் பாடி பொறுத்து ரேட்டு மாறுபடும் வெளிநாட்டின நாய்கள் நம்மள பாத்துக்கோ வெளிநாட்டுல நாய்கள் நாம பாத்துக்கணும் நம்ம பாதுகாப்புக்கு நாய் வச்சுக்கிறோமா இல்ல நாயோட நாயை பாதுகாக்கிறதுக்கு நம்ம நாய் வளர்க்குறோமாங்கிறத முதல் நீங்க முடியும் இது ரெண்டு மாசம் ஆச்சுங்க ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் ஆச்சு ரெண்டு வேக்சின் போட்டு வச்சிருக்கோம் எட்டாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிர ரூபா மதிப்பு இருக்கு உங்க யூடியூப் சேனல்ல பாட்டு வர்ற முதல் வாடிக்கையாளர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இது வெறும் ஐயாயிரம் ஐயாயிரத்து குடுத்துடலாம் இது ரெண்டு மாசம் ஆச்சுங்க குட்டி ரெண்டு வேக்சின் போட்டுருக்கு கே சி சான்றிதழ் இருக்கு இதனோட அம்மா அப்பா அந்த கூண்டுக்குள்ளிருக்கு போட்டோ வீடியோ எடுத்துக்கலாம் பதினஞ்சாயிர ரூபாய் மதிப்பு இருக்குங்க வெளிய எங்க போனாலும் பதினஞ்சாயிர ரூபாய்க்கு கம்மி வாங்க முடியாது உங்க சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு வெறும் பத்தாயிர ரூபாய்க்கு தரோம் ஹலோ ஸ்வெம் ஃபேமிலர் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் ஸோ இன்னைக்கு எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்போ அன்பு டாக் கெனலுக்கு வந்திருக்கோங்க ஸோ நம்ம நம்ம ஆல்ரெடி ஒரு விஷயம் போட்டிருந்தோம் நாட்டு நாய்கள் பண்ணை நம்ம சரவணம்பட்டி கோயம்புத்தூர் ஆக்சுவலி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு நாய்கள் பாதுகாப்பு சங்கத்தில் இவர் இருக்கார் நம்ம அண்ணன் அன்பு பிரதர் வந்து ஸோ உள்ளே வந்து க்ளீன் இருக்காங்க இப்போ நம்ம அதை வீடியோ எடுக்க போகிறோம் இருக்கு மூவாயிரத்து ஐநூறுவாருந்து டாக் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இருக்கிறேன்னா இருக்கிற டாக்ஸை டக்குன்னு வாங்கிக்கோங்க ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே போயிட்டு அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள் பண்ணுறான்னு கேட்டுக்கலாம் இனிமேல் நம்ம வீட்டிலே இப்படி தான் இருக்கும் நம்ம ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு டேரக்டாக அவர்கிட்ட பேசுற மாதிரி தான் இருக்கும் உள்ளே போகலாமா இங்கே பாருங்கள் அப்படியே காட்டுறோம் பாருங்கள் ஸோ இதுதான் அண்ணனோட கேனல் ஆக்சுவலாக உள்ளே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் இதாக ஒரு நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க தலைவ நிற்கிறான் பாருங்கள் இருங்க அவர் சொன்னால் தான் உள்ளே வர முடியும் அதுக்காக தான் உட்காந்துட்ருக்கேன் ஸோ நம்ம உள்ளே போகலாம் வாங்க அண்ணா அங்கே தான் இருக்கார் கொடுத்துட்டேன்

நம்ம மொத்தம் ஐம்பத்தாறு நாய் வச்சிருக்கிறோம் ஐம்பத்தாறு நாய் ஐம்பத்தாறு நாய் தமிழ்நாடு பிரீடு மட்டும் தான் வச்சிருக்கோம் ஓகேண்ணா அதுலேயும் கண்ணி சிப்பி பாறை ராஜபாளையம் கோம்பை இந்த நாலே பிரீடு தான் வச்சிருக்கோம் இந்த மாதிரி தான் வச்சிருக்கேன் நம்ம ஆமாம் அதில் கண்ணி சிப்பி பாறைங்கிறது ஒரே பிரீடு தானுங்க ஓகே கலர் தான் வேற இதுல நம்மளுடைய ஐம்பத்தாறு நாய்களோட குட்டிகளை கொடுப்போம் ஓகே நம்ம இனச்சேர்க்கைக்கு ஆண் நாய் கிட்ட கொண்டு வர்றாங்க அதுக்கு ஒரு குட்டி விஷயம் வச்சிருப்பீங்க சொல்லுங்க ஒரு குட்டி கொடுப்பாங்க அந்த குட்டிகளை கொடுப்பாங்க வெளியிலிருந்து வாங்கி கொடுக்கறது இல்லை அதனால குவாலிட்டி கேரண்டி ஓகே நம்மளுக்கு எப்பவுமே சீப் அண்ட் பெஸ்ட் தானுங்க நம்ம ரேட்டுக்கு யாருனாலுமே கொடுக்க முடியாது நம்ம பேஸ்புக் வாட்ஸ்அப்ல நீங்களும் பாத்துருப்பீங்க ஆமா கண்டிப்பா நம்ம மூவாயிரம் ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் குவாலிட்டி கலர் மார்க்கிங்கு பாடி ஸ்ட்ரெச்சர் பொறுத்து ரேட்டும் மாறுபடும் மாறுபடும் இப்ப கூட ஒரு குட்டியை போட்டிருக்கோம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சிப்பி பார்க்கு தோட்டத்தில் இருக்கு அதை எடுத்து காட்டுறேன் இருந்தாலும் நம்ம பண்ணையில இப்ப ரெண்டு கண்ணி பெண்குட்டி இருக்கு சரிங்க ஒரு ராஜபாளையம் ஆண்குட்டி இருக்கு எப்பவுமே உங்க சேனல்ல இருந்து வர்றவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக ஓகே இப்ப இருக்கிற மூணு குட்டி தான் கொடுக்க முடியும் கண்ணி பீமேல் குட்டி அறுபது நாள் ஆச்சு ரெண்டு போட்டு வச்சிருக்கோம் எட்டாயிரம் இருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வெளிய மார்க்கெட் ரேட் இருக்கு இந்த ரெண்டு குட்டியும் முதல்ல இந்த வீடியோ பாட்டு கூப்பிடவங்களுக்கு தரங்க ஐயாயிரம் ராஜபாளையம் ஆண் குட்டி ரெண்டு போட்டு வச்சிருக்காங்க கேசி சர்டிபிகேட்டோட இருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வெளியே மார்க்கெட் ரேட் இருக்கு சரிங்க உங்க சேனல்ல பாட்டு வர்றவங்களுக்கு இந்த ஒரு குட்டியும் மட்டும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் கொடுக்கறோம் அந்த குட்டி போட்டோ வீடியோ எடுக்கல இங்க நிறைய பேர் இப்ப நான் லாஸ்ட் டைம் பார்த்த போது இவங்கலாம் அப்படியே தான் இருக்காங்க ஆமா எனக்கு இவங்க யார் அவங்க யாருங்கிறத ஃபர்ஸ்ட் அளவு சொல்லிட்டு அப்புறம் கூட்டிக்கு போயிடலாம் சரி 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 ஓகேண்ணா எந்த இப்ப எனக்கு இன்னுமே அந்த டிஃபரன்ஸ் தெரிய மாட்டேங்குது இப்போ ரொம்ப சிம்பிள்ங்க எனக்கு தெரிஞ்சதுல அவங்களுக்கு தெரியணுங்கிறனாதான் கஷ்டம் இதுல சிங்கிள் கலரா இருக்கு பாத்தீங்களா ப்ளாக் அண்ட் ஒரு ஒயிட்டை தவிர ஓ சிங்கிள் கலரா இருக்கிறது பூரா சிப்பி பாரு ஓ சிங்கிள் கலர்க்கா ஆமா ப்ளாக் அண்ட் டேன்ல இருக்கலைங்க இது ஆமா கருப்பு கீழே செவளை இல்ல வெள்ளையோ கலந்து பிளாக் அண்ட் டான் சொல்லலாமா அவங்க எல்லாம் கண்ணி இவங்க கண்ணி இவங்க எல்லாம் கண்ணி ஓகே இவங்க கண்ணி பியூர் ஒயிட்ல இருக்கிறவன் எல்லாம் ராஜபாளைய ராஜபாளைய அது அங்க இருக்காங்க இல்ல சிம்பிளான விஷயம் அவ்வளவுதான் பிளாக் மாஸ்க் பிரவுன் கலர் இருக்கு பாருங்க அதெல்லாம் கோம்ப இது நியாயம் ரொம்ப சிம்பிள் ஏனா அவங்க கொஞ்சம் அக்ரஸிவ் வேற எதுமே கலர் மாறி மாறி வராது ஓகேனா ஓகேனா நீங்க எப்பவுமே உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ட்ரேட் மார்க் ஒன்று இருக்கு ஆமா ஆமா நாட்டு நாய்களுக்கும் நம்ம ஃபாரின் பிரீட்ஸ்க்கும் ஒரு விஷயம் ஒன்று வச்சிருப்பீங்க ஆமாம் அது அப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக மாடி சொல்லுங்க எனக்கு நாட்டு நாய்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் செலவு இல்லைங்க சரி ஸ்கின் ப்ராப்ளம் மெடிக்கல் செலவுங்கிறது வராது ஓகே லைஃப் டைம் ஜாஸ்தி வெளிநாட்டு நாய்களுக்கு வந்து அது வெளிநாட்டு உணவுகளை கொஞ்சம் கொடுக்க வேண்டியது வரும் மெயின்டனன்ஸ் ஜாஸ்தி ஸ்கின் ப்ராப்ளம் வரும் வேற மெடிக்கல் செலவுகள் வரும் டைம் ஸ்பெண்ட் வந்து நம்ம லைஃப் டைம் வந்து இது பதினஞ்சு பத்து வருஷத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் இருக்கும் ஓகே அந்த வெளிநாட்டு நாய்கள் மேக்சிமம் அந்த அளவுக்கு இருக்காது ஓகே நம்ம தமிழ்நாட்டின நாய்கள் நம்மளை பாத்துக்கோம் வெளிநாட்டுல நாய்கள் நாம பாத்துக்கணுங்க நம்ம பாத்துக்கணும் நம்ம நம்ம பாதுகாப்புக்கு நாய் வச்சிருக்கிறோமா இல்ல நாயோட நாயை பாதுகாக்கறதுக்கு நம்ம நாய் வளர்க்கறோமாங்கிறத முதல் நீங்க முடிவு ஏன்னா இது பாட்டி தாத்தா காலத்து முறைகள்ல இருந்து இது வளர்க்கப்பட்ட ஒரு ஆமா வளர்க்கப்பட்டது இல்லைங்க நம்மோட வாழ்ந்த நாய் நாய்கள் நம்ம நாயை வளர்க்கறன்னு சொல்றதை விட நாயோட நம்ம வாழணும் ஓகே அது முன்னோர்களாக தான் செஞ்சாங்க நாம அதை பண்ணிட்டு இருக்கோம் இப்ப என்ன பண்றாங்கன்னா வெளிநாட்டு நாய்களை கொண்டு வந்து வளர்க்கறாங்க வளர்க்கறாங்க நம்ம நாய்களோட வாழலாம் வெளிநாட்டு நாய்களை வளர்க்க தான் முடியும் வாழ முடியாது வாழ முடியாது ஏன்னா அத நம்ம தனியா பாத்துக்கிட்டே பாத்துருக்கணும் கவனிக்கணும் நம்மளோட அப்படிதான் இருக்கு ஆமா நம்மளோட உப்பு உரப்பு அதிகமா கொடுக்க வேண்டியது இல்ல ஓகே ஆனா கொஞ்சம் கொடுத்தாலும் ஒண்ணு ஆகாது வெளிநாட்டு நாய்களுக்கு சுத்தமாவே கொடுக்க கூடாது கொடுக்க கூடாது ஆமா இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய இருக்குங்க அப்புறம் நம்ம குட்டி எப்படி விலை கம்மியா கொடுக்குறோமோ அதே மாதிரி இனச்சேர்க்கையும் நம்ம வந்து சீப் அண்ட் பெஸ்டா பண்ணுவோம் அது எப்படின்னா அது ஹேண்ட்லர் ஃபீஸ் ரெண்டாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் வாங்குவாங்க ஓகே கை கையாளும் கட்டணம்ங்கிறது நம்ம வீட்டுக்கு வந்து மூணு நாள்ல புக் பண்ணா ஒரு ரூபா கூட வாங்க மாட்டோம் முற்றிலும் ஃப்ரீ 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 ஓகே மூணு நாள்லயே வந்து உங்ககிட்ட தான் மேட் பண்றதுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி ஆயிரம் கொடுத்து புக் பண்ணீங்கன்னா நீங்க ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து அந்தவுக்கு வர்றவங்களுக்கு மூணு நாள் இங்க போர்டிங் வச்சுக்கு நானு ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுவா வாங்குவாங்க ஒரு நாளைக்கு மூணு நாளோ நாலு நாளா எத்தனை நாள் ஆகுது நான் போர்டிங் வச்சு முட்டிலும் ஃப்ரீயா கொடுத்துருவேன் அது போக அந்த ஆயிரம் ரூபாய் கட்டி முன்பதிவு பண்ணி வைக்கிறாங்கல்ல அதை நாய் புடிச்சு போகும்போது திருப்பி அந்த ஆயிரம் ரூபாய் நீங்க வாங்கிக்கலாம் ஆமா ஒரு ரூபா கூட பணம் கிடையாது ஃப்ரீ ஃப்ரீ இல்ல நான் குட்டி கொடுக்க மாட்டேன் மாட்டேன் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா வரலாம் ஓகே ஒன்பதாம் நாள் வரலாம் பத்தாம் நாள் வரலாம் விருப்பப்பட்ட நாள் வரலாம் வெறும் எல்லாத்திலயும் அஞ்சு அஞ்சு மெயில் இருக்கு நம்ம எந்த மெயில்ல வேணாலும் நீங்க பிடிச்ச மெயில்ல மேட் பண்ணி கன்னிச்சி பரவாயில்ல எல்லாத்திலயும் எல்லாத்திலயும் அஞ்சு அஞ்சு மைல் இருக்கு சூப்பர் நம்ம குட்டி எடுத்து காமிச்சிருக்கீங்களா எனக்கு அப்புறம்

இவங்க அப்பா இதான் இவங்க அப்பா சரிங்க அவங்க அம்மா அங்க படுத்துட்டு இருக்கு பாருங்க அதையும் வீடியோ எடுத்துங்க இவரு இவங்க ஆமா ஓகே இவங்கண்ணா இவங்க என்னைக்குமே கியூட் தானே இவங்க ராஜபாளையம்னாலே பியூர் ஒயிட் அழகு பியூர் ஒயிட் அழகு ஆமா இது ரெண்டு மாசம் ஆச்சுங்க குட்டி ஓகே ரெண்டு வேக்சின் போட்டுருக்கு ஓகே கேசி சான்றிதழ் இருக்கு ஓ இதனோட அம்மா அப்பா அந்த கூண்டுக்குள்ள இருக்கு போட்டோ வீடியோ எடுத்துக்கலாம் பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்குங்க வெளியே எங்க போனாலும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியாது உங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கு நம்ம கிட்ட இப்ப மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் குட்டி இருக்கு இருக்கு எத்தனை குட்டி இருக்கு நம்ம கிட்ட இதே ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் குடுக்கறோம் ரெண்டு வேக்சின் போறதுனால வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குடுப்போம் ஓகே ஓக்சின் போடுறதுனால ஐயாயிரம் ரூபா ஆமா ஒரு எட்நூறு ரூபா ஓகே ரெண்டு வேக்சின் ஆயிரத்தி ரூபாய் சரிங்க அதை கழிச்சா இந்த குட்டியோட மூவாயிரத்தி நானூறு தானே வருது மூவாயிரத்தி நானூறு ஓ அப்படி சொல்றீங்க ஆமா இப்பவும் போடாத குட்டி இருக்கு சிப்பி பாரு பெண் குட்டி இருக்கு இப்ப கூட மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரேன் நாலு குட்டி இருக்கு நாலு குட்டி இருக்கு அதோட போட்டோ வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுலாம் ஓகே ஆனா அப்படியே வாங்க அப்படியே போலாம் இவங்களை அப்படியே ஒரு தடவை நம்ம பாத்துட்டே போலாம் ஏன்னா இதுல நம்ம நிறைய பேர் சாயெல்லாம் வச்சிருந்தேன் அவங்களே எல்லாம் இருக்காங்க இருக்காங்க இவங்க இவங்க பூசா இப்போ இது வந்து வயசானதுங்க எட்டு வயசு ஆச்சு எட்டு வயசு நம்ம பிரீட் பண்றது இல்ல ஓகே இருந்தாலும் ஆரம்ப காலத்துல நம்ம பெரிய பெரிய நாய்களை உற்பத்தி பண்ண நாய் அதனால ஒரு நினைவா வச்சுக்கிறோம் இதனால பிரீட் பண்றது இது வந்து ஆமா இல்ல இவன் இது வந்து குட்டிங்க அம்மா சண்டை போட்டாங்கலாம் பா பா சண்டை போட்டாங்களா ஆமா கொஞ்சம் சண்டை போட்டாங்கறனால பைந்துட்டான அப்படி உள்ள வச்சிட்டேன் சரி சரிங்க ஓகே இவனுக்கு 10 மாசம் ஆச்சுங்க அந்த வெள்ளையனுக்கு ஓ இவங்க நம்மாலே ஆமா 10 மாசம் ஓகே 10 மாசம் குட்டி ரெட்ட குருக்கு இவங்க இது கன்னி அண்ணா ஒரு சைஸ் ஒன்னு சொல்வீங்களே அது என்னமோ ரெட்ட குருக்கு அப்படி இதுதான் ரெட்ட குருக்கு அது எப்படி அது என்ன இப்போ நான் வந்து காட்றேன் பாருங்க இருங்க ஓகே இங்கே பாருங்க சொல்லுங்க இந்த போன் எல்லாம் ஹெவியா இருக்கணும் ஓகே இடு பாருங்க ஒரு ஜான் இருக்கும் ஓ ஓ ஓகே ஒரு ஜான் இருக்குங்க இதாக ரெட்டை இந்த கால் கீழாம் பாருங்கள் எப்படி இருக்கு நல்லா ஊக்கமா இருக்கும் நல்ல பெருசா இருக்கும் ஓகே இது ரெட்டை குறுக்கு ஓகே ஒத்த குறுக்கு அதான் அவன் ஒத்த குறுக்கு ஒத்த குறுக்குன்னா கைடி அப்படின்னா சின்னதாக இருக்காங்களா இவன் வந்து போன் ஹெவியா இருக்காது பாருங்கள் நல்லா

அண்ணா இவர்தான் தான் இவங்க தானே கொஞ்சம் ஹெவியான ஆளுங்க ஆமா கத்திக்கிட்டே இருந்ததுங்க அது சாம்பியன் லைன் ஆச்சுங்க ஓகே இவங்க ஆமா சோக்கெல்லாம் போயிருக்கு அண்ணா பயங்கரமா இருக்கேங்கண்ணா இவங்க கூட்டி ஏதா இருக்கானு நம்ம இப்போ இப்போ கூட்டி இல்லைங்க கூட்டி கொடுத்தாச்சு ஆனா வரும் ம் புக் பண்ணா அங்க கிடைக்கும் ஓகே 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 நான் இது ராஜபாளைய அழகு அழகு அப்படினா இவங்க தான் வேற வழியே இல்ல இங்க பாருங்க ஆமா வா சமயா இருக்காங்க பாக்கறதுக்கு

இது குழியை தோண்டிட்டு படுத்துட்டு இருக்குது பாருங்க இது நாலு நாளைக்கு முன்னாடி குழி தோண்டிடுச்சு அந்த குழியில குட்டி போடுறோம் இயற்கையா விட்டுறதுங்க மேக்ஸிமம் நாய்களை கடிக்கிற நாய் தவிர கட்டி வைக்கிற சுத்திட்டு இருப்பாங்க ஃப்ரீயா குட்டி போற நாய்க்கும் இருக்கும் அதுவே குழி தோண்டும் அதுவே குட்டி போடும் போடும் இயற்கையா எப்படி வெளியில் இருக்குது அந்த மாதிரி இருக்கணும் நம்ம இலக்கு சூப்பர் சூப்பர் சோசியல் சர்வீஸ் வந்து நீங்க ஜிம்ல மட்டும் பண்ணல இவங்களுக்கு ஒரு சோசியல் சர்வீஸ் பண்றீங்க இது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் இது நம்ம பண்ற சோ நம்ம கிட்ட மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து நாலு பென் இருக்கு அதாவது அது என்ன இதுங்க அது என்ன கண்ணி ஜிப்பி பாரு ஓகே மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து இருக்கு இப்ப கையில ரெடியா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு இல்லீங்க அது எட்டாயிரம் டு பத்தாயிரம் ரூபாய்க்கு போகும் உங்க யூடியூப் சேனல்ல பாத்து ஃபர்ஸ்ட் வர்ற வாடிக்கையாளருக்கு ஐயாயிரத்துக்குலாம் கரெக்டாக ஓகே சூப்பர் அதுக்கு மேலே நாய்கள் வேணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரம் ரூபாய் யூடியூப் சேனல்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்பர்ல ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டே இருப்பாரு வேணுங்கிறீங்க எப்ப வேணா நம்ம வாங்கிக்கலாம் பாருங்க சேட்டைங்க ஓகே சூப்பர் ஆனா நன்றிண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க கேமராமேன் சப்ஸ்கிரைபர்ஸ் எங்க உங்ககிட்ட பிடிச்ச விஷயமே என்ன வாங்குறாங்களோ இல்லையோ உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்டா குடுக்குறீங்க ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்காம இருக்க மாட்டேன் வண்டி ஓட்டிட்டு இருந்தா ஒரு அரை மணி நேரம் வித்தியாசத்துல திருப்பி கூட்டு பேசி பேசிடுவீங்க ஓகே வேற லெவல்ல கண்டிப்பா வருவாங்கண்ணே எனக்கு தேவை உங்க ரெஸ்பான்ஸ் இதே மாதிரி கொடுத்து நாய் உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனால கொடுத்து விட்டு நாய் நம்ம வைக்கிறது கூட மெயினான விஷயம் இல்லீங்க தமிழ்நாடு பிரியாட எல்லாரும் வளர்க்கணுங்கறத ரொம்ப முக்கியம் நாய் வளர்க்கறவங்களுக்கு நம்ம கத்துக் குடுக்கணும் அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஓகே நன்றி நல்லதுங்க வணக்கம்